அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. பணத்தை ஈர்க்கும் கலையை வீட்டில் நடைமுறைப்படுத்த சில எளிய மற்றும் பாரம்பரிய முறைகள் உள்ளன. பணம் ஈர்க்கும் வாஸ்து ஆன்மீக வழிகள். மணி பிளான்ட். வீட்டின் தென்கிழக்கு திசையில் மணி பிளான்ட் வைப்பது மிகச்சிறந்தது. இது நேர்மறை சக்தி மற்றும் செல்வ வளம் ஆகியவற்றை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. நீரில் எலுமிச்சை வைத்தல். ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் நிரப்பி அதில் புள்ளி இல்லாத சீட்லெஸ் எலுமிச்சை பழத்தை போட்டு வீட்டில் வைப்பது பணச்சொத்து பெருக உதவும். கண்ணாடியான பீரோ. பணம் வைக்கும் பெட்டி அல்லது பீரோவில் தெளிவான கண்ணாடி வைத்து வைக்கும் போது பண வரவு இரட்டை மடங்கு ஆகும். குபேரர் சிலை. கையில் பண மூட்டை இருக்கும் குபேரர் சிலையை வீட்டில் வைப்பது செல்வம் பெருக வாய்ப்பு தரும். வடக்கு ஜன்னல். வீட்டில் வடக்கு சுவர் ஜன்னல் திறந்திருக்கும் போது வீட்டில் காற்றோட்டம் மற்றும் சூரிய ஒளி புழங்கும் போது பணவரவு பெருகும் என்று வாஸ்து கூறுகிறது. ஆன்மீக செயல்கள். தூய்மை, சுத்தம். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்வது, சமையல் பாத்திரங்களை நேரத்தில் கழுவி வைப்பது நிதி செல்வத்திற்கு நல்ல புனித சக்தி தரும். நல்ல வாசனையுடன் வீடு. மாவிலை, கற்பூரம், எலுமிச்சை, தேங்காய், பூஜா மாதிரி வாசனை பொருட்கள் வீடில் வைக்கவும். இதுவே செல்வத்தை ஈர்க்கும் வழி.